கட்சியினுடைய கௌரவ தலைவரும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களையும்.
அடுத்த 5 ஆண்டுகளிலே நாங்கள் எவற்றையெல்லாம் சாதிப்போம் என்கிற வாக்குறுதிகளையும் கவர்ச்சிகரமான விடயங்களையும் நடைமுறை சாத்தியமான விடயங்களை எல்லாம் எடுத்து செல்ல இருக்கிற இந்த காரியாலயத்தினுடைய திறப்பு விழா அந்த வெற்றியோடு தான் நிறைவு பெறும் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் இங்கு கூடியிருக்கிற நாங்கள் வெற்றியை பற்றி பேசிக் கொண்டிருக்காமல் தேர்தல்கள் வருகிற பொழுதோ எங்களுக்கு எதிரான எதிர்கருத்துக்களும் ஆங்காங்கே எழும். அந்த கருத்துக்களை எல்லாம் முறையடித்து ஒரு பிரமாண்டமான வெற்றி அடைய வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொரு தனி மனிதனுடைய மனங்களிலே மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றத்தை உருவாக்குகிற ஒரு மையமாக மட்டக்களப்பு இந்த காரியாலயம் இயங்கும். அதை சரியாக இயக்குவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த நாடுடைய கடந்த கால நிலைமையிலே கருத்தில் கொண்டு உள்ளாட்சி மன்றங்கள் இயங்காமல் இருக்கிற சூழல், மாகாண சபைகள் இயங்காமல் இருக்கிற சூழலே முதலாவது ஜனநாயக தெரிவாக நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ளப் போகிறோம். இந்த வெற்றிதான் எதிர்கால நாட்டுடைய நம்பிக்கையாகவும் எதிர்கால இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் கொடுக்கிற நம்பிக்கையாகவும் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த மண்ணிலே நம்பிக்கையோடு வாழக்கூடிய சக்தியை தைரியத்தை கொடுக்கிற தேர்தலாக இருக்க போகிறது. அந்த அடிப்படையில் நேர்மையாக உறுதியாக உழைக்கக்கூடிய தலைவராகவும் முக்கியமாக அறிவு ரீதியாக மிக அதிகமாக வாசிப்பு பழக்கத்தையும் சர்வதேச தொடர்பாளர்களையும் பொருளாதாரத்திலே உள்ள தலைவர்களுக்கு சிறப்பாக கற்றுத்தந்திருக்கிற ஒரு ஜனாதிபதியாக நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்க்கிறோம். மிக நீண்ட அரசியல் வரலாற்றிலே இன முரண்பாடு காரணமாக மிக மோசமான நிலைமை நாங்கள் இன்னும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையெல்லாம் தீர்க்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்களுக்கு நம்பிக்கையான அதிகாரம் வழங்க வேண்டும். அதை மிக கூடிய அளவில் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்.
இவர் உங்களுக்கு தெரியும், இவருடைய சிறப்பம்சங்கள் பல இருக்கிறது. அவர் மிக நீண்ட காலமாக தேர்தலிலே ஜனாதிபதி போட்டு வெற்றி பெற முடியாமல் இருந்தவர். கடவுளுடைய அதிர்ஷ்டமும் காலத்துடைய அதிர்ஷ்டமும் அவருக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கொடுத்தது. அதுபோல் 2002ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் பலமாக இருந்த பொழுது, எங்களுடைய விமான தளமெல்லாம் தகர்க்கப்பட்ட பொழுது, பொருளாதாரம் மிக மோசமாக வீழ்ச்சியடைந்த பொழுதும் இவர் பிரதமராக இருந்தார். ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க ஜனாதிபதியாக இருந்தார். அப்பொழுதும் அவர் விடுதலை புலிகளோடு பேச்சுவார்த்தை என்று கொண்டு சென்று பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி வந்த பொழுதோ மீண்டும் பிரச்சனை வந்தது. இப்படி பல விதமான பொருளாதார ரீதியான முயற்சிக்கான ஆற்றலையும் அறிவையும் பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி இருக்கிறார். இந்த இலங்கை நாட்டிலே 70 வருடத்துக்கு அதிகமான காலம் புலவழி போயிருக்கிற அதிகார பகிர்வு விடயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து அமலாக்கி கொடுப்பார் நான் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் இவற்றையெல்லாம் செய்து கொடுத்து அவர் நிச்சயமாக இந்த இலங்கையிலே பொருளாதாரத்திலும் முயற்சியை கொண்டு வந்து தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு இன நல்லுறவை ஏற்படுத்தி அவர்களுக்கு அதிகார பகிர்வு கொடுத்து ஒரு சிறந்த நாடாக கட்டி எழுப்பியவர். சிங்கப்பூரை போல மத சார்பில்லாத மதங்கள் இனங்களுக்கிடையே முருகல் என்ற சரியான அரசியலமைப்பை கொண்டு வந்த தலைவராக முடிந்து அவர்கள் சர்வதேச ஒற்றுமைக்கு பாடுபட்டவர் என்ற ஒரு சாதனையை பெறுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் அவருடைய வெற்றிக்காக பாடுபடுகிற பொழுது இளைஞர்கள் மத்தியிலே இப்பொழுது இருக்கிற கசப்பான சூழலை பயன்படுத்தி JVP போன்ற கட்சியினர் மிக மோசமான நாட்டை அழிக்கின்ற பாணியில் பல திட்டங்களை வகுப்பதை நாங்கள் அறிவோம். அதை கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தோம். நாடு பொருளாதார ரீதியாக பற்றியிருக்கிற பொழுதும் எங்களுடைய சிலரும் ஜனநாயகத்தை அழிப்பதற்காகவும் ஜனநாயகத்தின் மையப்புள்ளியாக பார்லமெண்டத்தை அழிப்பதற்காகவும் ஏன் மட்டக்களப்பிலே இருக்கிற அரசியல் காரியாலயங்களை அழைப்பதற்காகவும் பல்கலைக்கழக மாணவர்களை பயன்படுத்தினார்கள். இன்றும் அந்த கட்சியினர் கிழக்கு பல்கலைக்கழகத்திலும் ஏனைய பீடங்களிலிருந்துதான் அவர்களுக்கான சுவரொட்டிகளை கூட ஒட்டுவதற்கு இளைஞர்களை ஊக்கப்படுத்துகிறார்கள். இப்படி இளைஞர்களை உசுப்பேற்றி அவர்களுக்கு ஒரு பிழையான வழியை காட்டி இந்த நாட்டை மீட்டெடுக்க முடியும் என்று சில கட்சிகள் பிழையாக வழிநடத்துகிறார்கள். இவர்களெல்லாம் தோற்கடித்து சரியான ஜனநாயக இயக்கத்தினூடாக மக்கள் ஆணையினூடாக இந்த அச்சம் காரணமாகவும் எதிர்காலத்தின் நம்பிக்கை காரணமாகவும் நாட்டை அழிக்கின்ற சக்தியோடு கூட்டிச் செல்கின்ற இளைஞர் பகுதிகளுக்காகவும் நாங்கள் ஒன்றாக பாடுபட்டு அவர்களுக்கான எதிர்காலத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகிறோம். அந்த அடிப்படையில் இப்படியான இளைஞர் ஜோதிகளையும் அந்த கட்சியின் பாலிருந்து மீட்டெடுத்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு நாங்கள் தூண்ட வேண்டும். அவருக்கான வாக்களிப்பு சின்னங்கள் இன்னும் ஒதுக்கப்படவில்லை. அது விரைவாக ஒதுக்கப்பட்ட பின்னர் அதை கொண்ட பிரச்சார சுவரொட்டிகளும் துண்டு பிரச்சுரங்களும் எங்களால் கிராமப்புறங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் ஒரு கூட்டு பொறுப்புள்ள ஒரு மாவட்டமாக சிறப்பாக அனைத்து கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு ஒரு சிறப்பான வெற்றியை பெறுவதற்கு நாங்கள் ஒரு பாடுபட வேண்டும். முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் 4.5 லட்சம் வாக்குகள் இருக்கிறது. அதிலே கிட்டத்தட்ட 3000 அளவில் வாக்குகள் எல்லைப்புற கிராமங்களில் இருக்கிற சிங்கள மக்களுடைய வாக்குகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 1 லட்சம் அளவிலான இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிற மக்களுடைய வாக்குகள் இருக்கிறது. ஏனையவை அனைத்துமே தமிழர்கள் வாக்குகளாக இருக்கிறது. இந்த வாக்குகளை எல்லாம் ஒருங்கிணைத்து எந்த அரசியல் இயக்கங்கள் வீராப்பு பேச்சு பேசி இந்த மண்ணை அழிவுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் கூட சரியான வெற்றியை திட்டமிட்டு செய்து சிறப்பான வெற்றியை மட்டக்களப்பு மாவட்டத்திலும் மாகாணத்திலும் வடக்கு கிழக்கிலும் ஏனைய பகுதியிலும் வெற்றி பெற்று நிச்சயமாக ஜனாதிபதி வெல்வார். அதற்கான சந்தர்ப்பத்தை உருவாகி கொண்டிருக்கிறது. உருவாகியிருக்கிற சந்தர்ப்பத்தை இன்னமும் மேம்படுத்துவதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக கரங்கோர்த்து பாடுபடுவோம். அந்த கரங்கோர்த்து செயல்படுகிற இந்த செயற்பாட்டை இந்த காரியாலயம் செவ்வனே நிறைவேற்றிக் கொடுக்கும். அதற்கான காலம் மலர்ந்திருக்கிறது. அதற்காக எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபடுகிற அனைவருக்கும் அன்பாக இருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் பாராளுமன்றத்தில் அமைச்சர்களாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் 2 வருடம் பயணித்துக் கொண்டிருந்த வேளையிலே இந்த அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு விடயத்தை கண்டுபிடித்தார்கள். இந்த நாட்டுக்கு பொருத்தமான ஒரு தலைவர் இந்த 2 வருடங்களும் ஆண்டு கொண்டிருக்கின்றார். நல்ல திறமையானவர், வெளிநாடுகளிலே அறிமுகமானவர், நிர்வாக திறமை கொண்டவர். அதனால் அந்த துறைகள், அந்த அமைச்சர்கள் தங்களுடைய வேலைகளை சுயமாக திறமாக செய்தனர். அந்த வேளையில் இவர்கள் எல்லாரும் இணைந்து யோசித்தார்கள், இந்த திறமையுடையவர் இவ்வளவு காலமும் எங்கே இருந்தார், நாம் இவரை கண்டுகொள்ளவில்லையே, நாம் இவரை தொடர்ந்தும் இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக இவரை நாம் தொடர்ந்தும் ஜனாதிபதியாக்கினால் இந்த நாடு சரியான நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை தீர்மானித்தார். மிகவும் முக்கியமாக அந்த தீர்மானத்தினாலே தான் இந்த பொருளாதார நெருக்கடியை மிகவும் சிறப்பான வகையிலே முன்னெடுத்து நல்ல ஒரு சூழ்நிலையை நாட்டிலே உருவாக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தை இவராலே தான், திரு ரணில் விக்ரமசிங்கே அவராலே தான் செயல்படுத்த முடியும் என்பதை கண்டுகொண்டார்கள். அந்த அடிப்படையிலே தான் திரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அவருக்கு நீங்கள் அந்த வாக்களிப்பதன் மூலம் எதிர்காலத்தை உங்களால் காப்பாற்ற முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதற்காக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊரவன் அமைத்து வைத்த பாதையில் அரசியல் செய்வதற்கு இந்த நாட்டிற்கு ஒரு ஜனாதிபதி தேவையில்லை. சிந்தித்து பாருங்கள், ஒரு ரூபா பணம் கூட இல்லை என்ற வேளையில் ஜனாதிபதி வேட்பாளராக முன்வரவில்லை. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாட்டை பொறுப்பெடுக்கிறீர்களா? முதுகை புறந்தள்ளி ஓடினார். தம்பி அருணன் நாட்டை பொறுப்பெடுக்கின்றீர்களா? இறுதியில் நம்ம ரணில் விக்ரமசிங்கே ஐயா அவர்கள் நாட்டை பொறுப்பேற்ற வேளையிலே இன்று எல்லாரும் ஜனாதிபதி வேட்பாளராக வந்திருக்கிறார்கள். நிரூபித்து காட்டியிருக்கின்றது. இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் தெரியும், தமிழ் மக்களாக இருக்கட்டும், முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும், மற்றும் சிங்கள மக்களாக இருக்கட்டும், ஒரு கேஸுக்காக, ஒரு அங்கலுக்காக, ஒரு லிட்டர் பெட்ரோலுக்காக, எல்லாத்துக்கும் மேலே ஒரு சாதாரண விவசாயிக்கு கூட டொலர் என்றால் என்னென்று தெரியும் என்பதை காட்டிய இந்த பொருளாதார நிலை இந்த நாட்டில் வந்த வேளையிலே கோடி கோடியாக பணம் இருந்தவருடைய மனைவி ஒரு கேஸுக்காக போலியில் நின்றார். இந்த நாட்டிலே பணம் இருந்தும் பெருமதி இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்த வேளையிலே கதாநாயகனாக வந்து இந்த நாட்டின் குழந்தைகள் பாடசாலைகள் செல்ல முடியாமல் 8 மணித்தியாலம் 10 மணித்தியாலங்கள் மின்சார தடைகள் ஏற்படுத்திய வேளையிலே கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் மூளை எவ்வாறு வேலை செய்தது, அரசியல் ஞானம் எவ்வாறு வேலை செய்தது, சர்வதேசத்தை எவ்வாறு கையாண்டார் என்பதை உணர்ந்து இந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், தேசிய மக்கள் சக்தி என்கின்ற 83ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இனக்கலவரத்தையும் ஆயுதத்தையும் தூண்டிய இந்த ஜேவிபியாக இருக்கட்டும், இவர்கள் இந்த போலி பமாத்து அரசியலை விட்டுவிட்டு சிறந்த ஒரு அரசியல் ஞானத்திற்காக எதிர்கால ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக, எதிர்கால அரசியலில் இந்த இலங்கையின் கௌரவத்தை பாதுகாப்பதற்காக, இங்கே இருக்கும் மக்களின் உரிமையை பாதுகாப்பதற்காக, எல்லாத்துக்கும் மேல் ஒரு நேர உணவினை சாப்பிடுவதற்கு கூட ஒரு நிரந்தரமான கொள்கையை தரக்கூடிய தலைவரை பாதுகாப்பதற்காக எங்கள் மக்கள் நிச்சயமாக அணிதிரள்வார்கள்.
எங்களுடைய இந்த நாட்டிற்கு ஜனநாயக ரீதியான வெற்றியினை பெற்றுத் தந்து இந்த நாட்டை ஒரு நல்ல வழியிலே விட்டு சென்ற எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய வெற்றிக்காக நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நாங்கள் நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி அடைவோம். அந்த வெற்றியிலே அதிக பங்களிப்பு செய்த ஒரு மாவட்டமாக மட்டக்களப்பு மாவட்டம் திகழும் என்ற நம்பிக்கை அதிலே இருந்த ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கின்றது. யார் எதை கூறினாலும் வடகிழக்கு மாகாணங்களிலே இருந்து 15 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக அதிமேதகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த மாவட்டத்திலே உள்ள 3 தொகுதிகளிலும் ஜனாதிபதி அவர்களுடைய வெற்றிக்காக பாடுபடுவதற்காக, உங்களுக்கு நான் ஆலோசனை வழங்குவதற்காக, உங்களோடு இருந்து ஒத்துழைப்பு நல்குவதற்காக ஜனாதிபதி அவர்கள் என்னை நியமித்திருக்கின்றார். அதே போன்று மாவட்டத்தில் இருந்து பிரதேச ரீதியாக, தொகுதி ரீதியாக, கிராம ரீதியாக அலுவலகங்களை அமைத்து நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு வாக்களிக்க வேண்டும், எவ்வாறு நாங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதை நாங்கள் நாளையிலிருந்து திட்டமிட்டு நாங்கள் செயல்பட வேண்டும். நாங்கள் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் அது தொடர்பான ஆலோசனைகள் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆலோசனை பத்திரங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
அவற்றை நாங்கள் பயன்படுத்தி செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி காலை 7 மணிக்கு நீங்கள் அனைவரும் வாக்குச்சாவடி சென்று வாக்களிப்பதோடு அன்று இரவு 12 மணிக்கு அதிக மேதை ஜனாதிபதி அவர்களுடைய வெற்றி செய்தியினை நீங்கள் அனைவரும் கேட்டு மகிழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமும் ஆசையும்.